பழுகை நல்லூர் நன்னகரே யாரெல்லாம் வாழ்ந்து வாரா?
ஹரி ஆரே
அது அம்மையப்பன் ஆலயமோ, அம்மையப்பன் ஆலயமோ, அங்கே அழகுடனே இருக்குதையா.
அம்மா அம்மா ஐயோ
அம்மையப்பன் ஆலயமோ, அம்மையப்பன் ஆலயமோ, அங்கே அழகுடனே இருக்குதையா.
அந்த அம்மையப்பன் ஆலயமும் குயிலினோட சங்கீதமும் கூத்தாடும் முறைகாரி அம்மையப்பன் ஆலயத்தில் அன்றாட பணிகள் செய்து, அன்றாடம் பணிகள் செய்து அவ பணிகளைந்து வாராள்.
அம்மா மாஹே அரியா யதீமா ஐயோ ஐயோ ஆரே
அவ அன்றாடம் பணிகள் செய்து பணிகளைந்து வாராள். அப்படி பணிகளைந்து வாரபோது ஐயனோட ஆலயத்தில் பழுகை நல்லூர் மக்கள் எல்லாம் இந்த செல்ல பழுகை நல்லூர் நன்னகரத்திலே அமைந்திருக்கக்கூடியது அதுதான் அம்மையப்பன் ஆலயம்.
ஓரே ஆமையா ஆலயம்.
சிவனும் சக்தியுமாகவே தானாக உருவாகி இந்த பழுகை நல்லூரிலே தோன்றியதை காரணமாக வைத்து அம்மையப்பன் ஆலயமும் குயிலினுடைய சங்கீதமும் கூத்தாடும் முறைகாரி அன்றாடமும் ஆலயத்துக்கு பணி செய்து பணிகளைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமையா ஆமா பணி செய்து. ஆமையா
அப்ப இந்த பழுகை நல்லூரிலே வாழக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து நம்ம அம்மையப்பன் ஆலயம் இப்படியே இருந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா ஆமா
சிறியதாக இருக்கக்கூடிய இந்த அம்மையப்பன் ஆலயத்தை தானாக உருவாகிய சிவனையும் சக்தியையும் ஒரு ஆலயமாகவே எழுப்பி நம்மை அதனை ஊரிலே வைத்து நன்றாக வணங்க வேண்டும் என்று இந்த அம்மையப்பன் ஆலயத்திலே அதற்கு தகுந்தபடியாக முறைப்படியாக நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல நாளை எல்லாம் எதிர்பார்த்து ஆலயத்திலே என்னென்ன சிலை வைக்கணுமோ, கன்னி மூலையிலே விநாயகப் பெருமாள், வாயு மூலையிலே வடிவேலன் வள்ளி தெய்வானை, இருவேர்களுக்கு மத்தியிலே அம்மையப்பனுடைய திருவாலயம்.
சக்தியையும் வேண்டுமென்று. ஆமா என்னய்யா எதிர்பார்த்து. ஆமையா சரிதானே. ஆ தெய்வானே. ஆலயம் ஆலயம்.
அப்ப இப்படியாகவே ஈசானிய மூலையிலே நவக்கிரகத்தையும் வைத்து இப்படியாகவே சிறப்பாக அம்மையப்பனுடைய ஆலயத்தை எழுப்பி கட்டி ஒரு ஊருன்னு இருந்தா அந்த ஊருக்கு முதலாவது கோயில்னு ஒண்ணு இருக்கணும்.
ஆமையா ஆமா. என்ன நம்ம கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்காதுங்க.
அதான் கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமையா எங்கேயுமே இல்லாம
கோயில் எங்க இருக்காது?
கோயில் வந்து சுடுகாட்டு தான் கோயில் இருக்காது.
இருக்காது.
கோயில் ஒரு ஊர்ல கோயில் இல்லைன்னா அதற்கு அர்த்தம் அதுதான்.
ஆமா, கோயில் இல்லைன்னா சுடுகாட்டுல மட்டும்தான் கோயில் இருக்காது.
பிறகு இப்ப
ஆமா.
அதனால
சுடுகாட்டுலயும் கூட எங்க மாயாண்டி இருக்காரு.
இருக்காங்க, கீழே போடுவாங்க.
ஆமா, அதனால அங்கேயும் மாயாண்டி இருக்காரு,
சரி, ஆமா இருப்பார்ல.
ஆ
இப்போ இருக்காரு.
ஆ
சரி
அப்போ
ஆ
இந்த படுகைநல்லூர் நன்னகரத்திலே அம்மையப்பனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்பி அதற்கு அழகாக 48 நாள் ஒரு மண்டலங்களாகவே கும்பாபிஷேகம் செய்து கோவில் கொடை விழா திருவிழாவாகவே வைத்திருக்க வேண்டும் என்று அந்த படுகைநல்லூர் வாழும் மக்கள் எல்லோரும் ஒன்றாக கூடி ஆலயத்தை கட்டி எழுப்பினார்கள்.
சரிதான். ஆமையா. வேண்டுமென்று. ஆமையா. எழுப்பினார்கள்.
கோயிலை கட்டினா போதும் ஐயா?
என்ன செய்யணும்?
கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு அன்றாடமும் அனுதினமும் பூஜை செய்ய வேண்டும்.
ஆமா. ஆமா, பூஜை பண்ணாதான் சக்தி இருக்கும்.
பூஜை பண்ணுவதற்கு நம்ம போக முடியுமா?
நம்ம முடியாதா?
நம்ம உள்ள போனோம்னு வைங்க, சாமி வெளியே போயிரும்.
என்னாகும்? ஆமா, நம்ம உள்ள போனோம்னா
ஏன் நம்ம அவ்வளோ மோசமான ஆளா?
நம்ம சுத்தபத்தம் அப்படித்தானே.
ஓ, பூஜை பண்ணா அதுக்கு தகுந்த ஆள் வந்தால் தான் பூஜை பண்ண முடியும். நமக்கு பூஜை பண்ண தெரியுமா?
அதானே
நமக்கு எந்த நேரத்தில் எதை செய்யணும்னு தெரியுமா?
சமஸ்கிருதத்துல வேதங்களை சொல்லணும்.
ஆ ஆ சொல்லணும்.
நமக்கு என்ன தெரியும்?
நமக்கு என்ன தெரியும்? நமக்கு பூஜை முடிஞ்சு புளியோதரை கொடுத்தாங்கன்னா சாப்பிட தெரியும்.
புளியோதரை
சாப்பிட்டு போவோம், அதுதான் தெரியும் நமக்கு.
அதுதானே எப்பமுடா.
வேற என்ன? சாமிக்கு எப்பப்போ எந்தெந்த பணிகளை செய்யணுமோ அது பூஜை பண்ணக்கூடிய அந்தந்த வேதியாளுக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா, எப்பமுடா நமக்கு பூசாரி சக்கரை பொங்கல் கொடுப்பாரு, அதை வாங்கி வாயில் ஓட்டுட்டு
ஆ சரி, வாயில போட்டு போவோம். வேட்டியில் துடைக்கணும், வேற என்ன செய்ய முடியும்?
நம்ம வேட்டியில துடைக்கணும், அடுத்த வேட்டி துடைக்க கூடாது.
நம்ம வேட்டியா துடைக்கணும். அடுத்த வேட்டில துடைச்சாலும் அடிச்சு போடுவாரு.
அப்ப இந்த கோயிலுக்கு பூஜை செய்யணுமானா அதற்கு தகுந்தபடியான பூசாரி பற்று ஒரு ஆளு வேணும்.
ஆமா, பற்று வேணும்.
பற்று இருந்தா தான் போய் பூஜை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி படுகைநல்லூர் மக்கள் எல்லோரும் காசியில இருந்து காசி வேதியர் என்று சொல்லக்கூடிய ஒரு பற்றுவாளை கொண்டு வந்தாங்க.
ஆமையா. சரி. ஆ நம்ம வடநாட்டில் தான் வேதியர்களே இருக்கின்றார்கள்.
அந்த காலத்துல இருந்து வடநாட்டுல இருந்துதான் தென்னாட்டுக்கு வந்தாங்களாம்.
ஆமா, தென்னாடுடைய சிவனை போற்றுன்னு சொல்லுவாங்க.
ஆ போச்சுன்னு சொல்லுவாங்க.
வடக்க போக போக அதாவது விஷ்ணு ஆலயம் நிறையா.
அம்மா ஆ நிறையா உண்டு.
ஆமா, 108 திருப்பதியும் 1008 சிவதலமும்.
ஆமா, சிவதலமும்.
சிவதலம் தான் அதிகமா இருக்கு.
அதுதான் பாருங்க.
ஆ
இப்போ நம்ம நாகர்கோயில் இருக்குன்னு வைங்க, திருநாகர்கோயில்னு வராது.
ஆமா, வராது.
அதாவது நாயன்மார்களால் பாடப்பட்ட ஸ்தலமானது திருச்செந்தூர், திருக்குற்றாலம், திருத்தணி, திருவில்லிபுத்தூர் எல்லாமே இந்த திரு திரு திருன்னு வரும்.
ஆ சரி. அம்மா. ஆ திருச்செந்தூர், திருக்குற்றாலம், திருத்தணி, ஆ திருப்பரங்குன்றம். ஆ வரும்.
திருன்னு சொன்னா சிவனுடைய ஒரு மொழி.
சரி. ஆ சரி.
வடமொழியில அதாவது 108 விஷ்ணு ஆலயம்.
ஆ சரி. ஆலயம்.
அதே மாதிரி அவங்க வந்து சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க.
ஆமா. என்ன சொல்லுவாங்க? ஆமா.
அவ்வளோ தெரியாது. சரி. அதனால
ஆ
அதனாலே வடக்கே வடநாட்டில இருந்து காசியில இருந்து காசி பாப்பானை வரவழைத்தார்கள்.
சரி.
காசி பாப்பானை ஆலயத்திலே அமர வைத்து, ஐயா ஐயா பற்று, ஏ காசி பாப்பானே, இன்னையில இருந்து இந்த ஆலயத்துக்கு என்னென்ன தேவை இருக்கோ, எத்தனை மணி நேரம் பூஜை பண்ணணுமோ அத்தனை பொறுப்பு உங்களுடையது.
ஆமையா. என்ன என்ன? சரி, ஆமா, உங்க பொறுப்பு ஐயா.
ஆனா ஒண்ணு, உங்களுக்கு சம்பளம் தருவோன்னு மட்டும் நினைக்காதங்க.
என்ன? இல்லை, நான் ஓசிலாம் பண்ணி நிற்பேன்.
கோயிலுக்கு வாரவங்க தட்டுல என்னமோ 10 20 போட்டாங்கன்னா அதுதான் உங்களுக்கு சம்பளம்.
நான் கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிட போவேன்,
அது போக
சரி, என்ன
அப்படியே தட்டை பார்ப்பேன். 100 ரூபா தாள் 50 ரூபா தாள் இருக்குன்னு வைங்க.
கிடக்கும் தட்டுல?
தட்டில் இருக்கிறத எடுத்துட்டு 1 ரூபா 2 ரூபாய் போட்டு என் பாட்டுக்கு வந்துடுவேன்.
அதை எடுத்து விடுவாங்களே, விடுவாங்களோ பின்ன.
ஆ ஆமா,
அதனால இந்த ஆலயத்திலே அன்றாடமும் பூஜை செய்து நீங்களே பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று.
உங்களுக்கு சொரணப்பம் என்ன கிடைக்கும், அந்த சொரணப்பத்தை வாங்கி நீங்க நல்லா செலவு பண்ணுங்க சாமி.
ஆ வாங்கி
அது போக உங்களுக்கு இருக்கிறதுக்கு இடமோ சாப்பாடோ அத்தனை பொறுப்பு எங்க பொறுப்பு.
ஆ, அது எங்க பொறுப்பு?
எங்க இடத்துல விளையக்கூடிய பொருளை உங்களுக்கு கொண்டு வந்து காணிகாட்சியா கொடுப்போம்.
நம்ம வண்டி வண்டியா கொண்டாந்து தட்டிடுவோம்.
அதை சாப்பிட்டுட்டு நல்லா கோயில பூஜை பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கணும்.
சரிதான். ஒரு காலகட்டங்கள்ல அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புலவர்கள் பாடியிருக்காங்க.
ஆ என்னய்யா? ஆ பாடியிருக்காங்க.
பாடுறவங்களுக்கு பணம் கிடையாது.
கிடையாது.
அந்த ஊர்ல என்ன விளையுதோ விளையக்கூடிய பொருளை கொண்டு போய் வண்டி ஏற்றி கொண்டு போய் அவங்க வீட்டில் கொண்டு இறக்குவாங்களாம்.
ஆமா ஆமா, ஏத்தி அப்போ பணம் வரவு வந்து ரொம்ப கம்மி. இந்த மாதிரி பணச்செல்வா கிடையாது.
இல்லை இல்லை, ஆமா ஆமா, அவன் எத்தனை மணி ஆகுதோ படப்பு பிடிக்க, அத்தனை மணி ஆனப்போ சாப்பிட்டு தான் வெளியே வருவேன்.
பூமியில என்ன விளையுதோ அதைத்தான் கொடுப்பாங்க. ஆ ஆ வெளியே அம்மா பிறகு
அதை போலவே காசி பாப்பானை வரவழைத்து, காசி நல்ல பாப்பானோ பாப்பானோ காசி நல்ல பாப்பானோ, ஏ பழுகை நல்லூர் தன்னதில
ஆமையா, பாப்பானோ பாப்பானோ தன்னதிலே
அந்த அம்மையப்பன் ஆலயத்தில்
ஆலயத்தில்
அந்தியும் பகலுமாக
பகலுமாக
அனுதினமும் பூஜை செய்து அவர் ஆறு கால பூஜைகள்
பூஜை செய்து பூசைகளும் ஏழோ
ஐயா பூஜைகள் அன்றாடமும் செய்து வாரார்.
ஆரா செய்து வர
ஆறுகால பூசைகளோ பூசைகளோ அவரோ அங்காளம் செய்து வாரா, அவரோ அங்காளம் செய்து வாரா.
அவர் ஆறு கால பூஜைகள் அவர் அன்றாடம் செய்துவார்.
ஏழையே வாரே
அப்படி செய்து வரும் நாளை அங்கே ஒரு நாள் தினமது. இப்படியாகவே அந்தியும் பகலுமாக இரவும் பகலும் எல்லளவும் நேரத்தை தவற விடாமல் அம்மையப்பனுக்கு ஒரு நாளைக்கு 6 கால பூஜை, 6 கால பூஜையும் அழகாகவே செய்து கொண்டிருக்க, அப்போ இந்த பழுகை நல்லூர் மக்களை அழைத்து காசி பாப்பான்னு சொன்னார்.
ஆமையா, ஆமா, ஆறு கால பூஜை. ஆமையா, ஆ, அதாவது ஒரு ஆலயத்துல எத்தனை மணிக்கு பூஜை பண்ணணுமோ அந்த பூஜையை கரெக்டாக செய்யணும்.
ஆ பண்ணணும். அந்த டயத்தை கரெக்டாக செய்யணும்.
அந்த டயத்தை தவற விட்டால் அந்த பூஜையானது பலிதமாகாது.
என்ன ஆகும்? பலிதமாகாது.
12 மணினா 12 மணி, ஆமாம், 11:30 மணினா 11:30 மணி,
கரெக்டாக 12 மணி. ஆமாம், சாயந்தரம் 6 மணினா 6 மணி, 9 மணினா 9 மணி.
ஆமாம் 6 மணி, ஆமையா 9 மணிக்கு மேலே கடையை சாத்திரும்.
காலையில் வந்து ஆமாம், அம்மா ரெஸ்ட் எடுக்கணும்ல பிறகு.
கண்டிப்பா
சரி.
அப்போ அப்படி 6 கால பூஜைகளையும் இந்த காசி பாப்பான் செய்து கொண்டிருக்க, அப்பந்தான் ஒரு நாளை பார்க்க ஊர் மக்களை அழைத்து, அப்பா பழுகைநல்லூர் வாழும் மக்களே, ஐயா நாட்டாம, நானும் இந்த பழுகைநல்லூருக்கு வந்த நாளையில இருந்து 6 கால பூஜை செய்து வாரேன்.
இருக்கும்போது அழைத்து, என்ன சாமி என்ன இப்ப நாங்க உங்களுக்கு என்ன குறை வச்சிருக்கோம்?
ஏற்கனவே நம்ம கோயிலுக்கு 48 நாள் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு.
இருக்கின்றது.
மக்கள் எல்லோருமே வாராங்க, சாமியை கும்பிடுதாங்க, புறப்பட்டு வீட்டுக்கு போயிருந்தாங்க.
பிரசாதத்தை வாங்குற வரைக்கும் நிற்காங்க, பிரசாதத்தை வாங்கினோன்னு வீட்டை பார்த்து போயிடுறாங்க.
அதனால இந்த கூட்டம் எல்லாம் ஆலயத்தில் இருக்கணும், ஆலயம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னா கூட்டங்கள் அமர்ந்திருப்பதற்கு ஏதாவது கலை நிகழ்ச்சி ஒண்ணு ஆலயத்திலே வைக்கணும்.
சரி, என்னய்யா அவன் ஏதாவது நிகழ்ச்சி வைக்கணும்.
இப்போ இந்த இசக்கியம்மாவுக்கு திருவிழா நடக்கு அப்படின்னா இந்த கூட்டம் எல்லாம் வந்து உட்காரணும்னு சொல்லித்தான் நம்ம வில்லுப்பாட்டை வச்சிருக்காங்க.
சரிண்ணா, அதேதான் அதேதான்.
இல்லைன்னா வேற ஏதாவது நிகழ்ச்சி வைப்பாங்க.
ஆமையா,
அப்ப இந்த அம்மையப்பன் ஆலயத்துக்கு மக்கள் எல்லாம் வந்து ஆலயத்திலே மக்கள் கூட்டம் நிறைந்து இருக்க வேண்டுமானா
ஆனா கூட்டம் நிறைய இருக்குன்னு சொன்னா குறவன் குறத்தி ஆட்டம் வைப்போமா?
குறவன் குறத்தி ஆட்டம் அந்த காலத்துல கிடையாது.
ஓ இல்லையோ, சரிதான்.
ஆமா, அந்த காலத்துல இந்த வில்லு பாட்டு, குறவன் குறத்தி ஆட்டம், பாட்டு கச்சேரி இதெல்லாம் இல்லை.
இல்ல இல்ல இல்ல.
ஆனா அந்த காலத்தில் பரதநாட்டியம் அப்படின்னு சொன்னா எல்லோருக்கும் தெரியக்கூடியது.
ஆ ஆ
பரதநாட்டியம் அப்படின்னா மக்கள் எல்லோரும் விரும்பி ரசிப்பார்கள்.
அதேதான் அதேதான்.
அந்த
அது போக பகவானுக்கும் பார்வதிக்கும் மிகவும் பிடிச்சது வந்து இந்த பரதநாட்டியம் தான் பிடிக்கும்.
பரதநாட்டியம் தான். ஆமா, அதனால இந்த அம்மையப்பன் ஆலயத்திலே அன்றாடமும் ஆடுவதற்கு ஏதாவது நடனக்காரியை வரவழைத்து நாள்தோறும் நடனம் செய்ய வேண்டும்.
ஆமா. ஆ வேண்டும்.
அப்படியானால் அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை செய்ய வேணும் என்று ஐயா பூசாரி, அதையும் உங்க பொறுப்புல பார்த்துக்கோங்க.
என்னையா வேண்டும் என்று என்ன அதையும் நாம் தான் பார்க்கணுமோ?
நாங்க எங்க போக, யாரை பார்க்க, நீர் வடநாட்டில இருந்து வந்தவர், உமக்கு எல்லா விவரமும் தெரியும்.
சரிதானே? ஆமா, உமக்கு நாட்டு பழக்கம் தெரியும்.
அதனால நீரே அதுக்கு என்னபடியான நடனக்காரியை வரவழைக்கணுமே உங்க பொறுப்பு அப்படின்னு சொன்ன உடனே காசி பாப்பா ஆட்டம் என்று சம்மதித்து அவரோ தென் வடநாட்டிலிருந்து ஒரு நடனக்காரியை வரவழைத்தார்.
அவன் எல்லாம் உங்க பொறுப்பு ஐயா. ஆமா ஆமையா, அழைத்தார்.
பரதநாட்டியம் ஆடக்கூடிய அவ சிவகாமி தாசியவள், சிவகாமி தாசியவள் சிதம்பரநாதனைத்தான் கணவனும் மனைவியுமாம், கணவனும் மனைவியுமா செல்ல பழுகை நல்லூர் வாராரே.
ஆமையா, யாரையே உமாயே ஆரே
கணவனும் மனைவியுமா, கணவனும் மனைவியுமா.
செல்ல பழுகை நல்லூர் வாராரே. அவர் பழுகை நல்லூர் தன்னதி சிவகாமி தாசி சிதம்பரநாதனும் மன்னவனும் தேவியும் மனமகிழ்ந்து வாழ்ந்துவான்.
அதற்கு யாரோ உமா உமாயே வாரே
அவரும் மன்னவனும் தேவியும் ரொம்ப குணமுடனே வாழ்ந்துவான்.
உமா வாரே
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு அவரை ஒற்றுமையா வாழ்ந்துவான்.
ஏட்டி ஏட்டி வாரே.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு அவர்கள் ஒற்றுமையா வாழ்ந்துவார்.
காசியில இருந்து இந்த காசி பாப்பான், வடநாட்டில இருந்து சிவகாமி தாசி சிதம்பரநாதனும் கணவன் மனைவி இருவேர்களுமே நடனத்திலே ரொம்ப பெரிய ஆளு.
ஆமையா. ஆமா, ரொம்ப ஃபேமஸ்.
அதோட இந்த சிவகாமி தாசிக்கு பேர் அழகியா இருப்பா.
என்னய்யா? ஆமா,
நடனத்துல அவளை போல ஆடுறதுக்கு யாராலையும் முடியாது.
அவளும் ஸ்டெப்பு போட்டு ஆடுவா.
அப்பேற்பட்ட இந்த நடன சிங்காரி சிவகாமி தாசி நாட்டிய பேரொளி.
ஆமா. ஆஹா.
அப்ப இந்த நாட்டிய பேரொளி சிவகாமி தாசிக்கு இன்னும் ஒரு பேரு, பட்டப்பேர் ஒண்ணு உண்டு.
என்ன பேரு?
அவ கண்ணு ஒரு மாதிரி இருப்பதனால கண்ணு மட்டும் கொஞ்சம் மாறு கண்ணு, அதனால அவளுக்கு மாறுகண்ணு பொண்ணு தாசின்னு இன்னும் ஒரு பேரு.
ஆஹா. ஆமா, மார்கண்ணு. ஆமா, பொண்ணை பாருன்னா மாமியார பாப்பா.
ஆமா, அப்ப இந்த மாறுகண்ணு பொண்ணு தாசி சிவகாமி தாசி தன் கணவனாகிய சிதம்பரநாதனோடு செல்ல பழுகை நல்லூருமா நன்னகரத்திற்கு வரவழைத்து ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, அம்மா தாயே நாட்டிய பேரொளி, ஏ சிவகாமி தாசி, எங்க ஊருக்குன்னு எங்களை நம்பி வந்ததுக்கு பிறகு உனக்கு என்ன தேவையாக இருந்தாலும் எங்களுடைய பொறுப்பு.
அப்பேற்பட்ட கண்ணு. ஆமையா. அழைத்து. ஆமையா. என்ன என்னங்க? சொல்லுங்க நாட்டாம. சரி. ஆமா.
ஆலயத்திலே அன்றாடமும் பணி செய்து பூஜைக்கு முடிந்ததுக்கு பிறகு நடனம் ஆடி அதற்கு பிறகுதான் நீ வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சிவகாமி தாசிக்கும் சிதம்பரநாதனுக்கும் இருப்பதற்கு வீடு அமர்த்தி கொடுத்து சாப்பாட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறி பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து இறக்கி வைத்தார்கள்.
சரிதான். அதுக்கு பிறகுதான் நீ போகணும். சரி. கொடுத்து. ஆமையா.
சிவகாமி தாசியும் அன்றைய நாள் முதலாக இந்த அம்மையப்பன் ஆலயத்திற்கு அன்றாடமும் செய்து அந்தி நேரத்திலே நடனமாடி வருவது வழக்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
சரிதானே. ஆ ஆ இருக்கின்றது.
அதோட இந்த சிவகாமி தாசி நாட்டியம் ஆடினான்னா இந்த சிதம்பரநாதன் வந்து மிருதங்கம் வாசிப்பார்.
என்ன என்ன ஆகும்? ஆமா, டோலக்கு வாசிப்பாரு.
தோலக்கு இல்ல, மிருதங்கம்.
டோலக்கு மிருதங்கமும் ஒண்ணுதான். ஆமா, சரிதான்.